தூங்கா நகரத்தை தூங்காமல் பாதுகாக்கும் ஈசி டெக் சிசிடிவி. தமிழகத்திலேயே விற்பனையில் மட்டுமல்லாது சேவையிலும் சிறந்த தரத்தை கொடுத்து வரும் ஈசி டெக் சிசிடிவி ஷோரூமின் பிரம்மாண்ட திறப்பு விழா.
டெல்லியில் பிரதமர் மோடி தேசிய விருது பெற்ற ஆசிரியர்கள் மத்தியில் உரையாற்றினார். அப்போது ஜிஎஸ்டி வரி சீர்திருத்தங்கள் இந்தியாவை தன்னிறைவு பெறச் செய்வதற்கான நடவடிக்கை என்று குறிப்பிட்டார். உரிய காலத்தில் மாற்றங்கள் செய்யாமல் இப்போதைய சூழலில் நாட்டை சரியான இடத்தில் நிலைநிறுத்த முடியாது என கூறிய அவர் தமது சுதந்திர தின உரையை நினைவு கூர்ந்தார். சுதந்திர தினத்தில் செங்கோட்டையில் பேசும்போது இந்தியாவை தன்னிறைவு பெறுவதற்காக அடுத்த தலைமுறையினருக்கான சீர்திருத்தம் செய்ய வேண்டிய நேரம் வந்துவிட்டதாக கூறியிருந்தேன். இந்த தீபாவளி மற்றும் சாத் பண்டிகைக்கு மக்களுக்கு டபுள் தமாக்கா கிடைக்கும் என்று உறுதியளித்திருந்தேன். இப்போது ஜிஎஸ்டி இன்னும் எளிதாக மாற்றப்பட்டுள்ளது. நவராத்திரியின் முதல் நாளான செப்டம்பர் இருபத்தி இரண்டில் அடுத்த தலைமுறையினருக்கான இந்த சீர்திருத்தம் அமல்படுத்தப்படும். அனைத்து பொருட்களின் விலையும் குறையும் என்பதால் சாமானிய மக்களுக்கு உதவும் என கூறினார். எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஜிஎஸ்டி அமல்படுத்தப்பட்ட போது பல சதாப்த கால கனவு நனவாகியது. இது சுதந்திர இந்தியாவின் மிகப்பெரிய பொருளாதார சீர்திருத்தங்களில் ஒன்று. இருபத்தோராம் நூற்றாண்டில் இந்தியா முன்னேறி செல்லும் போது ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஜீரோ நாட்டின் வளர்ச்சிக்கு இரட்டை ஊக்கமளிக்கும் என மோடி கூறினார். புதிய ஜிஎஸ்டி சீர்திருத்தங்கள் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் மிகப்பெரிய நன்மைகளை தரும். ஏழைகள், நடுத்தர வர்க்கத்தினர், மாணவர்கள், பெண்கள், விவசாயிகள், இளைஞர்கள் என அனைவரும் நன்மை பெறுவார்கள். ஜிஎஸ்டிக்கு முன் காங்கிரஸ் ஆட்சியில் ஏராளமான வரிகள் இருந்தன. மருந்து, காப்பீடு, குழந்தைகள் சாப்பிடும் மிட்டாய்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள், சமையலறை பொருட்களுக்கும் அதிக வரி இருந்தது. நடுத்தர மக்களின் வாழ்க்கையை காங்கிரஸ் அரசு கடினமாக மாற்றியிருந்தது. விவசாயிகளும் அதிருப்தியில் இருந்தனர் என்று பிரதமர் மோடி கூறினார்.